மட்டும் இந்த சுவாசம் நடக்காதுல்ல, அவர் என்ன அற்புதம் இருக்குது அப்படிங்கிறது வந்து.
சித்தர்கள் சொன்ன அற்புதம். அதாவது நம்ம உடம்புல மூச்சு தான் எல்லாம். இப்போ ரெண்டு மூக்கை அடைச்சி வாயை அடைச்சிட்டோம்னா நாம் ஒரு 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 நிமிஷத்துக்கு மேலே இருக்க மாட்டோம், இறந்துருவோம். அப்போ இந்த மூச்சு தான் நம்மளை இயக்குது, இந்த பாடியை இயக்குது, நமக்கு ஒரு நேமை கொடுக்குது. நாம் என் பேர் காந்தி அப்படின்னா இந்த மூச்சு இருக்கிறனால தான் என் பேர் காந்தி. இந்த சரீரத்தில் மூச்சு இருக்கிற வரைக்கும் தான் அவனுக்கு நேமு, அவனுடைய எல்லா சொந்த பந்தங்கள் எல்லாமே. அப்போ மூச்சு போயிருச்சு அப்படின்னா நம்ம பிணம் தான் பேர் சொல்லுவான், அப்புறம் கொஞ்ச நாள்ல மறந்துடுவான். அப்போ வேல்யூ அதை தொடக்கூட பயப்படுவான். அப்போ எதில் லிங்க் இருக்குன்னா நம்மளுடைய டோட்டல் சரீரத்துடைய மதிப்பு, மரியாதை, செல்வம், சொந்த பந்தங்கள், நாம் நடக்கிற ஃபியூச்சரில் என்ன நடத்தலாம், நமக்கு வர துன்பங்கள், குடும்பம் இப்படித்தான் அமையணுங்கிற விதி, அடுத்த அடுத்த ஜென்மத்துடைய பயணங்கள் எல்லாமே இந்த மூச்சுடைய எண்ணத்துல தான் இயங்குது. இந்த மூச்சுக்குள்ளதான் நம்ம இந்த பூமிக்குள்ள இருக்கிறோம், இந்த கிரகத்துல இருக்கோம். இந்த கிரகம் உயிர் உள்ள கோளா இருக்கு, கரெக்டா? இந்த உயிருள்ள கோள் ஏன் மாறுச்சு? இப்போ ஒன்பது ஏழு கோள் இருக்கா தாண்டி ஒன்பது நவகிரகம் இருக்குது, ரெண்டு கோள் இன்விசிபிள் பிளானட், அதான் சாயா கிரகங்கிறான். அது ஒன் எயிட்டி டிகிரியில் நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு மின்காந்த அலையா இருக்கும். அதனுடைய இயக்கத்துடைய கட்டுப்பாட்டுல தான் சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மாதிரி கோள்கள் வந்து இயங்கிட்டு இருக்கு. அப்ப ராகு, அதை வந்து நம்ம என்ன சொல்றோம், நார்த் நோடு சவுத் நோடுங்கிறான். அதை நம்ம என்ன சொல்லுவோம், அந்த காலத்துல நம்மளோட சித்தர்கள் ராகு என்ற பாம்பா வைக்கிறான், கேது என்ற பாம்பா வைக்கிறான். அப்ப நார்த்து சவுத்துங்கிற நோடுக்குள்ள இந்த கிரகங்கள் இயங்குது. இந்த கிரகம் இயங்குறனால அதனுடைய மின்காந்த கசிவு அந்த பூமிங்கிற கோளை உருவாக்கியிருக்கு. அது உயிருள்ள கோளங்கிறான். அந்த பூமிக்குள்ளதான் உயிருள்ள அனைத்து எண்பத்து நாலு லட்சம் ஜீவராசி அந்த காலத்துல காமிச்சிருக்காங்க பாரு. எண்பத்தி நாலு ஜீவ லட்சம் ஜீவராசி அந்த பூமிக்குள்ள இருக்குது, வகை வகையா. அது வகைகள் எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசி வகைகள். அப்ப இது உருவாகிறதுக்கான காரணங்கள் ரெண்டு பிளானட், சூரியன்லேருந்து வர்ற கதிர்வீச்சு அந்த பூமி குருவில் போய் பட்டு அதுலேருந்து வர்ற மஞ்சள் நிற கதிர் ரெண்டும் பட்டனும் பூமியில என்ன பண்ணுது, அழகான உயிர்கள் உருவாகுது. இதுல மனிதன் பல லட்சம். இதனோட இயக்கம் அந்த பூமி சுத்துறனால, சுத்திக்கிட்டே இருக்கிறனால, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சுத்திக்கிட்டே இருக்கிறனால நமக்கு பிராண சக்தி கிடைக்குது. கால ஓட்டம் மாறுது. கால ஓட்டம் மாறினால நம்மளோட இயக்கம், உடம்போட இயக்கம் அழிவை நோக்கி போகுது. ஏன்னா நம்ம இயக்கத்துக்குள்ள சுழற்சிக்குள்ள இருக்கிறனால நம்ம சுவாச கதியின் அடிப்படையில நம்ம அழிஞ்சிடும், சீக்கிரம் அழியிறோம். அப்போ பூமிக்கு ஒரு சுவாச கதி இருக்குது, நம்ம உடம்புக்கு ஒரு சுவாச கதி இருக்குது. அந்த சுவாச கதி தெரியாம இருக்கிற தெரிஞ்சவன் சித்தன், தெரியாதவன் சீக்கிரம் என்ன பண்ணிடுறான், அதை தெரியாம அடக்க முடியாம சீக்கிரம் இறந்துடுறான். பேசுறதே வந்து சுவாசத்தை வெளியே விடுறது, அது பேர் தான் பாவங்கிறது.
புண்ணியங்கிறது சுவாசத்தை அடக்குது. அப்போ இந்த ரெண்டு வழியா இயங்குறது தான். லெஃப்ட் சைடு இயங்குறது வந்து சக்தி மயம்ங்கிறான், ரைட் சைடில் சிவமயம்ங்கிறான். சக்தி என்றால் நம்மளுடைய உடம்புடைய டோட்டல் சரீரத்துடைய அத்தனை சக்தியுமே ஓட்டங்கள், ஓட்டம் இருக்கிறது பத்தியா இதயம், இதயத்திலிருந்து பீறிட்டு வர்ற ரத்தம் சக்தி மயம் ரெட் கலர், அதனால தான் குங்குமம் போட்டு ரெட் கலர் இருப்பான், அது இயக்குது. அப்போ இந்த ரத்த ஓட்டம், நம்மளுடைய இப்போ உள்ள இருக்கிற நீர் ஓட்டம் எல்லாமே என்ன பண்ணுதுன்னா அதனுடைய சக்தியுடைய மயங்கள். ரைட் சைடு எடுத்தீங்கன்னா ரைட் சைடு சிவனுடைய மயம், உடம்புடைய சக்தி, பிராணனுடைய சக்தி, எலும்புடைய சக்தி, இதயனுடைய சக்தி, இதயத்துடைய வலிமை ரைட் சைடுலேருந்து பூரா இதெல்லாம். இப்போ ரெண்டும், அதனால தான் ஆணுடைய தன்மையும் பெண்ணுடைய தன்மையும் நம்ம உடம்புல இருக்குது. லெஃப்ட் சைடு வந்து பெண்ணுடைய தன்மை, ரைட் சைடு வந்து ஆணுடைய தன்மை. ஆண் மிகுந்தால் ஆணுடைய தன்மை ஆணிலே இருக்கும். பெண் மிகுந்த பெண்ணில் ஒரு பெண்ணில் ஆண் ஆணுடைய சக்தி அதிகமான ஆண் மாதிரி வீரமாக இருப்பாங்க. இதுதான் இதுதான் ரெண்டு டைப்பாக பிறக்கிறது. அப்போ இது ரெண்டும் நடுவில் நடுநாடியில் இயங்கினா அழிங்கிறாங்க. அழி பிறப்பு இருக்கிறவங்க நடுநாடியில் பிறந்தவங்க, இறைவனுடைய குணங்கள், அதாவது இறைவனுடைய சக்தி மிகுந்தவங்க அவங்க. ஆனால் அந்த மாதிரி பா ஆனால் அவங்க பூர்வ புண்ணியத்தில் அப்பா அம்மா செஞ்ச பாவத்தினால் அவங்க வந்து ஒதுக்கப்படுறாங்க. பார்த்தீங்கன்னா சன்னியாசர் தனியாக தான் இருப்பாங்க. இப்படி நம்ம இயங்குற சுவாசம் நம்மளை எவ்வளோ நாள் வாழ்நாள் கொண்டு வர்றது இந்த சுவாசம் தான். அப்போ ஒரு நாளைக்கு ஏழு நாள் ஏழு கிரகம் ஆட்சி செய்யுது. அப்போ இந்த சுவாசத்தின் வழியா ஏழு கிரகம் ஆட்சி செய்யுது. அதன் வழியா நம்ம சுவாசிக்கிறோம். எண்ணங்கள் அப்படியே உள்ளே போகும். அந்த எண்ணங்கள் போய் நம்ம அடுத்த நாள் செயல் திட்டங்களை மாற்றுது. நம்ம இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், பல எண்ணங்கள், பல ஜென்மங்களோட தொடர்பு. யாராவது பழகணும்னா அவங்க பல ஜென்மத்தோட தொடர்பு தான் வரும். இது வந்து இந்த கதியானது மீண்டும் மீண்டும் ஒரு சுழற்சி மயமா, எப்படி வந்து கடல்ல வந்து அலைகள் போயிட்டு மறிச்சா மறைஞ்சிருந்து மறுக்க கடல் அலை வரும், அது மாதிரி என்ன ஆகிட்டு ஒரு சைக்கிளாக போய்கிட்டே இருக்கும். அந்த சைக்கிளோட எண்டை தெரிஞ்சவன் தான் சித்தி அதை தாண்டி மேலே போய் உட்காருவான். அப்போ சுவாச கதிங்கிறது நம்மளுடைய உடம்புல இருக்கிற வரைக்கும் நமக்கு மதிப்பு. அந்த சுவாச கதி போயிடுச்சு, நம்ம செத்துட்டோம்னா, சுவாசம் வெளியே போயிடுச்சுன்னா நமக்கு பேர் பிணம். அப்போ எவ்வளோ அத்தனையும் இந்த சுவாசிக்கின்ற சிவோன்னு இயங்குது பார்த்தியா? ஈஸ்வரா ஸ்வரா ஸ்வரங்கிறான் ஈஸ்வரா. அப்போ ஈஸ்வரன் சுவாசிக்கணும் பார்த்தீங்களா? அப்போ இழுக்கிறது சோன்னு இழுக்கிறோம். அப்போ சீங்கிற சக்கரத்திலிருந்து இந்த சீங்கிற இந்த சக்கரம் இதய சக்கரத்துக்கு பேர் சீங்கிறான். சீங்கிறது எனர்ஜி. இழுக்கும்போது சிவோஹம்னு வெளியே வருது. இப்படிதான் இயங்கிட்டு இருக்கு நம்ம உடம்பு. சிவோகம் அப்படின்னா மந்திரம் அல்ல, சிவோகம்ங்கிற மூச்சு நம்ம உடம்புல சிவோகம் சிவோகம் அது இயக்கம். அந்த சுவா சுவாசகதி என்னைக்கு சிவோகம்னு தடப்படுதோ கரெக்டா சிவோகம்னு மந்திரம் நம்ம மூச்சு சொல்லலைன்னா அன்னைக்கு அவன் சாவ தொடங்குறான்னு அர்த்தம். அதை தெரிஞ்சவன் அவன் நாள் வாழ்நாள் என்ன பண்ணலாம், அதிகப்படுத்தலாம்.
இது பன்னெண்டு மாசத்துக்குள்ள இருக்குது, ஏழு நாள்ல அடக்கம். அப்ப சுவாசம் ஏழு நாளுக்கு தகுந்த மாதிரி மாறும். அப்போ ஒவ்வொரு நாளும் சூரிய உதயம் பொழுது நம்மளோட உடம்போட சுவாச கதி மாறிட்டே இருக்கும். ஒன் ஹவர் குறுக்க மாறிட்டே இருக்கும். திதி அடிப்படையில மாறும். அப்போ ஏழு நாள் சித்த திருமந்திரத்துல திருமூலர் விளக்கம் பயங்கரம். எவன் ஒருவன் சுவாசத்தை கரெக்டாக அறியறானோ அவன் ஐநூறு வருடம் கூட வாழ முடியும், அவன் நினைச்ச வரைக்கும் வாழ முடியும் அப்படின்றார். அப்ப ஏழு நாள்ல சுவாசமாக்கலாம். அப்போ திங்கட்கிழமை அப்படின்னா திங்கட்கிழமை குளிர்ச்சியான நாள். இந்த குளிர்ச்சியான நாள்ல குளிர்ச்சியானது ஓடணும், லெஃப்ட் ஓடணுங்கிறாங்க, லெஃப்ட் குளிர்ச்சி ஓடணுங்கிறாங்க. சூரிய உதயத்துக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் ஓடினா அறுபது வயசு, தொண்ணூறு மணி தொண்ணூறு மினிட்ஸ் ஓடுச்சுன்னா தொண்ணூறு வயசு, நூற்றி இருபது நிமிட்ஸ் ரெண்டு மணி நேரம் லெஃப்ட் சைடு ஓடுனா அவன் வந்து நூறுக்கு மேலே வயசுங்கிறான். அப்போ வயசு எதில் நிர்ணயிக்கிறான்? சித்தம் பார்த்தீங்கன்னா இதனோட ஓட்டத்தை வச்சு காலை சூரிய உதயத்துலேருந்து எவ்வளோ நேரம் இந்த சுவாசம் லேசாக ஓடுது, எதில் டச் ஆகிட்டு இருக்குன்னா அதுதான் ஃப்ரீயாக. மேலே இழுத்தாலும் ஃப்ரீயாக இருக்கும், கீழே விட்டாலும் ஃப்ரீயாக இருக்கும். ஒன்று மேலே விட்டு அடைக்குன்னா அது வந்து செத்த பணத்துக்கு சமம் அந்த இடம். அப்போ அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ரைட் ஓடுங்க, ஹீட். செவ்வாய்ங்கிற முருகன் ஹீட்டானது. அப்போ ஹீட்னா தைரியம் தானே, தைரியம் உடம்புக்கு டோட்டல் தைரியத்தை கொடுக்குது செவ்வாய். அப்போ ஹீட் ஆனது. அப்போ ரைட் சைடில் ஒரு மணி நேரத்துக்கு மேலும் அவன் ஹெல்த்தியாக இருப்பான் அப்படின்னு அர்த்தம். அப்போ செவ்வாய் உடம்பு நல்லா ஓடுச்சுன்னு வச்சுங்க, உடம்புல தைரியம்லாம் வரும். புதன்கிழமை படிப்புடைய கிரகம், புதன் லெஃப்ட் சைடு ஓடணும், குளிர்ச்சியான. அப்போ லெஃப்ட் சைடு ஒன்றரை மணி நேரம் ஓடணும். இது விதி. இதுக்கு மாறினா அன்னைக்கு நாள் சரியில்லைன்னு அர்த்தம். இதை தெரிஞ்சுக்கிட்டு எப்படி மாற்றணுங்கிறதா நம்மளுடைய ரகசியம். புதன் லெஃப்ட் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஓடணும். வியாழக்கிழமை மட்டும் விதி விலக்கு. ஏனென்றால் வியாழனே உயிரை கொடுக்கின்றான் இந்த பூமிக்கு. அதாவது centre of point of centre அப்படி, அதாவது அதைத்தான் வச்சு நம்ம மேலே மூணு கோள், மீன மூணு கோள், ஆறு சென்டர்ல வியாழன் இருக்கும். அதாவது வியாழனுக்கு இம்பார்ட்டன்ட், மஞ்சள் நிற கோள். அப்போ வியாழன் வளர்பிறையில வந்து லெஃப்ட்ல ஓடும், ஒன்றரை மணி நேரம் ஓடணும். ரை தேய்பிறையில் ரைட்ல ஓடணும். இது விதியா. அப்போ கரெக்டாக வியாழக்கிழமை ஒருத்தன் பார்த்துக்கிட்டான்னா அந்த ஏழு நாள் என்ன இருக்கும், நல்லா இருக்குமா? வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி, பெண் தன்மை உடையது, அப்போ லெஃப்ட். சனி வந்து சனியும் ஞாயிறும் ரைட் சைடு சொந்தமானது. அப்போ சனி ஞாயிறு ரைட் சைடு ஓடணும். இப்போ ஏழு நாளை பிரிக்கிறான் முதல்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒன்று நாள் சொன்னேன், வளர்பிறை தேய்பிறை, அப்போ ஏழு நாள். இப்போ ஆறு மாசத்துக்கு ஒருக்க சுவாசகதி ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா சூரியன் உத்தராயண காலத்தில், உத்தராயண தை ஒன்னாந்தேதி வடக்கு நோக்கி பயணம் ஹீட்டாக போகும் பயங்கரம். பார்த்தீங்கன்னா மே மாதம் ஏப்ரல் பார்த்தீங்கன்னா ஹீட்டாக இருக்கும். அந்த ஹீட்டான இடத்துல உடம்பு வந்து குளிர்ச்சி ஆகணும். அப்பதான் உடம்பு பேலன்ஸ் ஆகும். அது பேலன்ஸ் ஆகாமல் பயங்கர ஹீட் ஆச்சுன்னா நம்ம பித்த நோய் வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வந்து எல்லாம் ஏதான் பயங்கரமாக சா இதாகிறாங்க, உடம்பு நோய் வருது. அப்போது வெளியில் இருக்கிற எனர்ஜி வந்து பயங்கர ஹீட்டாக இருந்தால் உடம்பு உள்ளே இருக்கிற எனர்ஜி என்ன பண்ணி கன்வெர்ட் ஆகணும், குளிர்ச்சியாக கன்வெர்ட் ஆகணும். அது இல்லை அப்படின்னா நமக்கு நோய். அப்போ இயற்கையாகவே இறைவனுடைய சக்தி என்னன்னா உடனே குளிர்ச்சி மயமாக மாறுது, இடநாடி ஓடும் தை ஒன்றாம் தேதி.
ரெண்டு மணி நேரம் ஓடுனா அவன் ஆறு மாச காலம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறான். அவன் மட்டுமல்ல, அந்த சரீரத்திலே கனெக்டா இருக்கிற எல்லா சொந்த பந்தங்களும் நல்லா இருக்குது, அவனை சுத்தி இருக்கிற சொந்த பந்தங்களும் நல்லா இருக்கு. அப்படி ஓடும் பொழுது அவன் சங்கல்பம் பண்ணணும், நினைக்கிறது சுவாசம் தான் எண்ணம். எண்ணத்துல நினைக்கிறது நல்லா இருக்கணும், நான் வீடு கட்டணும், என் கடன் அடைக்கணும், எங்க அம்மா அப்பா நல்லா இருக்கணும்னு நினைச்சேன்னா அது நடக்கும். அப்ப இந்த ஆடி ஒன்னாம் தேதி நாளைக்கு வருதா? அப்ப இந்த ஆடி ஒன்னாம் தேதி சூரிய பகவான் தட்சிணாயன பயணம், அதாவது தெற்கு நோக்கிய பயணம். தெற்கு நோக்கிய பயணம் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியான காத்து காலம், மழை காலம், அப்புறம் குளிர்காலம் எல்லாமே கிருமிகள் அதிகமாக அந்த பூமியில உருவாகும். எதுக்குன்னா அழிப்பதற்காக, அழிவு தொழிலை செய்யறதற்காக. கிருமி நாசினி கொடுப்பது பார்க்கும்போது உடம்பு என்ன கெட்டு போயிடும், உடம்பு பூரா அழிக்க தோணும். அப்ப கபம் கட்டும். கபம் கட்டி சீக்கிரம் வந்தவங்க வயசானவங்க என்ன ஆயிடுறாங்க, சீக்கிரம் இறந்துருவாங்க. கபம் is called, அவன் தான் யமன். அந்த கபத்தை கரெக்டாக கரைச்சிட்டோம்னா என்ன ஆயிடும், உயிர் எப்போ வேணா உயிர் போகாம காப்பாற்ற முடியும். அப்ப இந்த கபம் கட்டுறதை என்ன பண்றோம், நம்ம ரைட் சைடு ஓட்டணும் ஆடி மாதம். அப்போ ரைட் சைடு நாளை காலையில் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழுல ரைட் சைடு காலையில் ஒன்றரை மணி நேரம் ஓடணும் சூரிய உதயத்திலிருந்து. அப்போ அஞ்சரை மணிக்கு எந்திரிக்கணும். ஹீட்டானதான், ஹீட்டான சாப்பிட்டாலும் ஹீட்டாக ஓடும். அப்போ பெப்பரை சாப்பிடணும், அஞ்சு சுடு தண்ணி குடிக்கணும். கொடுத்து ரைட்டில் ஓடுதான்னு பாருங்க, ஓடுச்சுன்னா நல்லது. ஓடலையா லெஃப்ட் சைடு ஒரு கழிச்சுட்டு படுத்துக்கிட்டு நல்லா இந்த அக்குள்ள கையை வச்சுட்டு படுத்துட்டு கால் நீட்டி படுத்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷத்துல சுவாசம் ரைட்டில் ஓடும். அப்படியே சங்கல்பம் பண்ணுங்க, என்ன வேணுமோ அதை நினைங்க. இழுத்தல் வந்து பிரம்மா, அடக்குதல் விஷ்ணு, வெளிவிடுதல் சிவன். அப்ப இழுத்து நமக்கு என்ன வேணுமோ அடக்கி உள்ள இருக்கிற படைப்பாற்றலை கொண்டாந்தீங்கன்னா நீங்க நினைக்கிறது கூட நடக்கும். இது சத்திய வாக்கு, சித்தர்கள் சொன்ன விஷயம். சரியா?